இன்னைக்கு காலையில் நடந்த OPS அதே போல் முதலமைச்சர் MK ஸ்டாலின் சந்திப்பை பற்றி நீங்கள் சொல்லும் போது ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, இது அதில் அரசியல் பேசியிருப்பாங்க அப்படின்லாம் கூட நீங்கள் இதை குறிப்பிட்டீங்க. இப்போ நான் கேட்குறது அப்படிங்கிறது காலையில் நடந்த சந்திப்பு, இப்போ மாலையில் நடந்த சந்திப்பு, இது ரெண்டும் எப்படி பார்க்குறீங்க? ரெண்டுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
கண்டிப்பாக ரெண்டு சந்திப்புக்கும் இடையில தொடர்பு இருக்குது. காலையில் நடைப்பயிற்சியின் போது தமிழக முதல்வர் MK ஸ்டாலின் அவர்களும் முன்னாள் முதல்வர் OPS அவர்களும் சந்தித்தது என்பது அதற்கு முந்தின நாள் திட்டமிட்டு நடந்த ஒரு சந்திப்பாகத்தான் நான் கருதுகிறேன். அந்த சந்திப்பிற்கு பிறகுதான் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவதா வேண்டாமா என்ற எண்ண ஓட்டத்தில் இருந்த OPS அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவதாக தன் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். கனத்த இதயத்தோடு தான் அந்த அறிவிப்பை அவர் வெளியிட்டுள்ளார். அதற்கான காரணங்கள் கூட லெப்சிப்சா லெக்யூட்டர், அதாவது உங்களுக்கே வெளிப்படையாக தெரியும் என்ற கருத்தை தான் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக மாலையில் தமிழக முதல்வர் MK ஸ்டாலின் அவர்களை சந்தித்திருக்கிறார். MK ஸ்டாலின் அவர்களை சந்திக்க சென்ற OPS அவர்களுக்கு துணை முதல்வர் Udhayanidhi Stalin அவர்கள் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் முக்கியத்துவம் கொடுத்து அழைத்து சென்றிருக்கிறார் என்பதை நாம் கண்கூடாக பார்க்கும் போது அது தமிழக முதல்வர் MK ஸ்டாலின் அவர்களையே முதல்வராக ஏற்றுக்கொண்டு உள்ள அணியில் OPSம் 2026 இடம்பெறுவார் என்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் என்பதை நமக்கு காட்டுகிறது. முதலில் இது மரியாதை நிமித்தம் ஒரு உடல்நிலை விசாரிப்பு என்று சொன்னாலும் கூட அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை என்ற கருத்தை OPS கூறுவதன் மூலமாக நிரந்தர நண்பனும் இல்லை என்பது தனக்கும் மோடிக்கும் முறையுமான நட்பு இந்த மோடியின் தமிழக வருகையின் போது அது விரிசலடைந்து விட்டது என்பதை காட்டுகிறார். நிரந்தர பகைவனும் இல்லை என்பதன் மூலமாக தமிழக முதல்வர் MK ஸ்டாலின் அவர்களை 2026 தான் முதல்வர் வேட்பாளராக சொல்லி களம் காணுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருப்பதாகவே அவர் நமக்கு கோடிட்டு காட்டுகிறார். இந்த வகையில் தமிழக முதல்வர் MK ஸ்டாலின் அவர்கள் மிக நுணுக்கமான மைக்ரோ டீடைல்ஸ் பொலிட்டிக்ஸ் பார்க்கக்கூடியவர் என்பது என்னுடைய கணிப்பு.
மிக
அவர் 39 மக்களவை இடங்களில் வெற்றி பெற்று 47% வாக்குகளை பெற்றிருந்தாலும், நான் 48% பெறுவார் என்றிருந்தேன், 47% பெற்றிருந்தாலும் எந்தெந்த பகுதியில் எந்தெந்த பிரிவு மக்கள் தனக்கு போதுமான அளவு வாக்களிக்கவில்லை என்பதையும் அவர் தெள்ள தெளிவாக பூத் வைஸ் மைக்ரோ டீடைல்ஸ் மூலமாக தன் பின்னர் டிப்ஸில் அவர் வைத்திருக்கிறார். அந்த வகையில் நெல்லை மாவட்டம், தென்காசி மாவட்டம் தென்காசி மக்களவை தொகுதி மற்றும் விருதுநகர் மக்களவை தொகுதி, ராமநாதபுரம் மக்களவை தொகுதி, தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் ஸ்ரீவைகுண்டம், கோயில்பட்டி, நெல்லை மக்களவை தொகுதியில் நாங்குநேரி, திருநெல்வேலி, பாளையங்கோட்டை போன்ற பகுதிகள். இந்த பகுதிகளில் ஒரு குறிப்பிட்ட, அதாவது குறிப்பாக முன்னாள் முதல்வர் OPSஇன் மறவர் சமூக பூத்களில் தன் கட்சியில் நிறைய சமூக பிரதிநிதிகள் இருந்தும் போதுமான வாக்குகள் தனக்கு வரவில்லை. OPSஐ மையமாக வைத்து அந்த வாக்குகள் NDAக்கு மோடி பிரதமர் என்ற அடிப்படையில் போயிருக்குது என்பதை தமிழக முதல்வர் துல்லியமாக அந்த விவரங்களை எடுத்துள்ளார். நான் இதை சொல்வதனால் ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடர் என்ற அந்தஸ்து கொண்ட OPS ஒரு சமூகத்துக்குள் சுருக்க விரும்பவில்லை. கண்ணுக்கு தெரியாமல் அவர் மீது அனுதாபம் கொண்ட வாக்குகள் வட தமிழகத்திலும் மேற்கு தமிழகத்திலும் இருக்கிறது. என்றாலும் டேங்கிபிளா வெளிப்படையாக இந்த மறவர் சமூக வாக்குகள் அவரால் NDAக்கு மோடி தலைமைக்கு சென்றிருக்கிறது என்பதை தமிழக முதல்வர் MK ஸ்டாலின் அவர்கள் மிக தெளிவாக உணர்ந்ததின் அடிப்படையில் OPSும் ஒரு தனக்கு கூட்டணிக்கு அபண்டன் காஷன் என்ற அடிப்படையிலும் அல்லது கூடுதல் பலம் என்ற அடிப்படையிலும் OPSஐ தமிழக முதல்வர் விரும்புகிறார். இன்றைய அரசியல் சூழ்நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் AC Shanmugam போன்றவர்களும் மற்றும் GK Vasan போன்றவர்களும் சந்தித்த நிலையில் தான் சந்திக்க முடியாத சூழ்நிலையில் திமுக ஆப்ஷனை OPS அவர்கள் எடுத்திருக்கிறார் என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். இது ஆல்மோஸ்ட் இது கூட்டணியாக அமையும் என்றே நான் கருதுகிறேன்.
ரைட்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.